ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டீ. வாங்க, பன்னீர் திராட்சை டீ எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம நார்மலாக வந்து ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்திருக்கோம். தண்ணி நல்லா கொதித்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பன்னீர் திராட்சை வந்து நல்லா க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கோம். உப்புலாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம். இப்போ அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்னீர் திராட்சை வந்து போட போகிறோம். இப்போது இந்த டீ நீங்கள் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா டீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் வந்து அந்த துவர்ப்பாக இருக்கும், கொஞ்சம் அந்த புளிப்பாக இருக்கும், நாக்குக்கு வந்து நல்லா ருசியாக இருக்கும், நல்லா டெம்ட் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் இந்த டீ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நான் லாஸ்ட்டாக குடித்த வீடியோ போட்டிருப்பேன், கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போட்ட உடனே இந்த மாதிரி வந்து அந்த மசிக்கிறது இருந்துச்சுன்னா எடுத்து மடித்து நல்லா மசித்து அந்த பன்னீர் திராட்சை இருக்குங்களா, அந்த திராட்சையெல்லாம் நல்லா உடச்சி விடுங்க. உடச்சி விட்டிங்கன்னா அது நல்லா கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாதிரி கிரே கலர் மாதிரி உங்களுக்கு மாறும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நல்லா மசிச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மசிச்சு மிக்ஸ் பண்ணி அந்த கலர் சேஞ்ச் ஆன பிறகு நல்லா கொதித்து வரும்போது டீ தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து டீ தூள் நாங்கள் வந்து ரெண்டு பேர் குடிக்கிறதுக்காக போட்டோம். டீ தூள் நம்ம வந்து நார்மலாக லெமன் டீ வந்து கொதிக்க வச்சு போடுவோம் இல்லைங்களா, சேம் அதே போல் போடலாம். இல்லை நீங்கள் வந்து டீ தூள் அதிலே போட்டுடலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து இதை அப்படியே கொதிக்க விட வேண்டியதான். பார்த்தீங்களா, அந்த கொதிக்கும் போது நகருது பாருங்கள், கலர்லாம் சேஞ்ச் ஆகுது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டீ தூள் ஆட் பண்ணி போகிறோம். டீ தூள் ஆட் பண்ணி ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் விட்டிங்கன்னா நல்லா கொதித்து அதில் இருக்க எசன்ஸ்லாம் நல்லா இறங்கிடும். இறங்கின பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த வந்து திராட்சை போட்டு உடச்சி விட்டோம் இல்லைங்களா, நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து டீ தூள் ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? தேவையான அளவு நீங்கள் வந்து டீ தூள் போட்டுக்கலாம். டீ தூள் போட்ட பிறகு பாருங்கள், கொதித்த உடனே கலர் மாறிடுச்சு. ஓகேங்களா? ஒரு ஒன் மினிட் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா டீ ரெடி. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி இது கூட வந்து சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை உங்களுக்கு எது வேணுமோ இதை ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த டீயில் வந்து என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த டீயில் வந்து டேஸ்ட்டு தாங்க. ஓகேங்களா? நம்ம நார்மல் வந்து லெமன் டீ சாப்பிடும்போது எப்படி வந்து அந்த புளிப்பு டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கோ அந்த மாதிரி வந்து இந்த பன்னீர் திராட்சையில் வந்து டீ போட்டு குடிக்கும்போது அந்த புளிப்பும் இருக்கும், நம்ம நார்மலாக சர்க்கரை ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா அதனுடைய இனிப்பும் இருக்கும், அந்த திராட்சையில் ஒரு அந்த தோலில் ஒரு தோற்பு இருக்கும். ஓகேங்களா? அது உங்களுக்கு அந்த நாக்கில் படும்போது தெரியும். அந்த துவர்ப்பு தான் அதில் வந்து நல்லாயிருக்கும். அந்த துவர்ப்பும் இனிப்பு புளிப்பு இது மூணும் சேர்த்து குடிக்கும்போது சூப்பராக நல்லா வந்து பார்த்திங்கன்னா மைண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ டீ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? பாருங்கள், டீ உடைய கலர் தெரியுதுங்களா? ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த கிரேப்ஸு பேலன்ஸ் இருக்கிற அந்த விதை எல்லாமே அதில் நின்றும். அதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்போ தனியாக எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து தேவையான அளவு சர்க்கரை, ஓகேங்களா, ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் வந்து டீ குடிக்கிற அளவு வந்து கண்ணாடி கிளாஸ் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பெரிய கிளாஸில் ஜூஸ் கிளாஸ்லேயே வந்து இந்த டீயை ஊற்றி காமிக்கிறேன். எதுக்காக இந்த கிளாஸில் ஊற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கலருடைய விசிபிள், அதாவது என்ன கலரில் இருக்குதுன்றது அப்போ தான் தெரியும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாஸில் வந்து ஊற்றிருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், டீ ரொம்ப சூப்பராக வந்துச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.